வணக்கம். இன்னைக்கு அபிராமி அந்தாதியோட இருபத்தி ஏழாவது பாடல். இந்த பாடல் எதுக்காகனா, நம் மனசில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையே நோயாகி கவலையாகும். அது வந்து ஒரு மனநோயாகும். அந்த இதை போக்குறதுக்காக இந்த பாடல் பாடி அபிராமி அன்னையின் அருள் பெறுவோம். உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருக உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. இந்த பாடலோட விளக்கம். அபிராமி அன்னையே, நான் அகத்தே கொண்டிருந்த ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற பொய் ஜாலங்களை எல்லாம் உடைத்தெறிந்தாய். பக்தி கனல் வீசும் உன் அன்பான உள்ளத்தினை எனக்கு அளித்தாய். இந்த யுகத்தில் நின் தாமரை போலும் சேவடிக்கு பணி செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பளித்தாய், அருள் புரிந்தாய். என் நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் துப்புரவாக உன் அருள் வெள்ளத்தால் துடைத்தாய். பேரழகு வடிவே, நின் அருளை நான் எப்படி வாய்விட்டு உரைப்பேன் என அபிராமி பட்டர் அபிராமி அன்னையே இந்த அபிராமி அந்தாதி மூலம் பாடுறாரு. அவர் பாடின அபிராமி அந்தாதியை நாமும் பாடி நலம் பல பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோட இந்த முயற்சிக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.